M G R T V நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சியின் செய்தி தொடர்பாளர் திரு Iniyan Robert அவர்கள் நம்முடன் இணைந்திருக்கிறார். வாருங்கள், அவரோடு பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம் மேடம். வணக்கம்.
சார், அயோத்தியில் ராமர் சிலையை மிகப்பெரிய எதிர்பார்ப்புக்கு மத்தியில் இந்திய பிரதமர் மோடி அவர்கள் பிரதிஷ்டை செய்து வைத்திருக்கிறார் அப்படின்னே சொல்லலாம். இதை நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
இல்ல, இது வந்து ஒரு அரசியல் நிகழ்வு தான். அதாவது கடவுளை பயன்படுத்தி ஆன்மீக போர்வையில ஒரு மதவாத கும்பல் வந்து இன்னைக்கு ஆட்சி அதிகாரத்தில் அமர்ந்து கொண்டு ஒரு மிகப்பெரிய ஒரு காமெடி, ஒரு டிராமாவை நடத்திட்டு இருக்கிறாங்கன்னு தான் நான் பார்க்கிறேன். ஒரு காங்கிரஸ் கட்சியினுடைய தொண்டனாக நாங்க என்ன சொல்றோம் அப்படின்னா, ஆன்மீகம் வேறு மதவாதம் வேறுன்னு நாங்க சொல்றோம். ஆன்மீகம் என்பது எல்லாருக்கும் அவருடைய தெய்வங்களை வணங்குவதற்கு அடிப்படை உரிமைகள் கொடுக்கப்பட்டிருக்கு. ஆனா மதவாதம் என்பது ஒரு ஒரு சிறுபான்மை சமூகத்தை காயப்படுத்தி அதன் மூலமாக மகிழ்ச்சி அடைவது என்பதுதான் மதவாதமாக பார்க்கப்படுகிறது. அப்ப இதுதான் காங்கிரஸ் கட்சியினுடைய அப்ரோச்சாக இருக்கிறது. ஆன்மீகம் வேற, மதவாதம் வேறு. நாங்க ஆன்மீகத்தின் மீது நம்பிக்கையுள்ள கட்சியாக இருக்கின்ற, ஆன்மீகம் இருக்கிறவங்களும் இருக்கலாம், கடவுள் இல்லைன்னு சொல்றவங்க காங்கிரஸ் கட்சிக்குள்ள இருக்கலாம். ஆனா பிஜேபி முழுக்க முழுக்க மதவாதம் சார்ந்து, அதாவது சிறுபான்மை சமூகங்கள், அது மொழி சிறுபான்மையா இருந்தாலும் பரவாயில்ல, மத சிறுபான்மையா இருந்தாலும் பரவாயில்ல, சாதி சிறுபான்மையா இருந்தாலும் பரவாயில்ல, எந்த சிறுபான்மை அடித்து நொறுக்கி அந்த ஏக ஏதேச அதிகாரத்தை அதுல ஒரு மகிழ்ச்சி கொண்டாடக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கிறது. அதனால நாங்க இந்த ராமர் கோயில் திறப்பு என்கிற நிகழ்வை நாங்க ஒரு அரசியல் நிகழ்வாக தான் பார்க்கிறோமே தவிர நாங்கள் அதை ஒரு ஆன்மீக நிகழ்வாக பார்க்கவில்லை. மோடி என்கிற ஒரு தனிநபர் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் நடைபெறக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றி பெறுவதற்காக நடத்திய ஒரு டிராமா என்றுதான் நாங்க பார்க்கிறோம். ஏன்னா இதுல வந்து எந்த விதமான அவங்க சொல்லக்கூடிய எந்த விதமான அந்த சடங்கு சாஸ்திரங்கள் கூட கடைபிடிக்கப்படவில்லை. இப்போ தமிழ்நாட்டுல நாம வந்து அனைத்து சாதியினரும் அர்ச்சகராகலாம் அப்படின்னு சொல்லும் பொழுது என்ன சொன்னாங்க? ஆகம விதிகள் அடிப்படையில இங்க வந்து அனைவரும் ஆகிறதுல சிக்கல் இருக்கு அப்படின்னு கொஞ்சம் உருட்டுனாங்க. அதுல வந்து குறிப்பாக பார்ப்பனர்கள் தான் வர வேண்டும் என்கிற ஒரு உள்நோக்கம் இருக்கு. நாங்க என்ன கேட்கிறோம், அதுதான் ஆகம விதினா, அப்போ ஒரு கட்டி முடிக்காத கோவிலுக்கு நீங்க கும்பாபிஷேகம் நடத்துறது எந்த ஆகம விதி அனுமதிக்குது அப்படின்னு நாங்க கேட்கிறோம். சரிங்களா? அப்போ உங்களுக்கு உண்மையிலேயே பக்தி என்பது இல்லை, உண்மையிலேயே உங்களுக்கு கடவுள் நம்பிக்கை மேல எந்த விதமான ஈர்ப்பும் இல்லை, ஒரு அரசியலுக்காக மதத்தை பயன்படுத்திக்கிறீங்க. நீங்க தான் மிகப்பெரிய சுயநலவாதி. அதுதான் எங்களுக்கு வருத்தமாக இருக்குது. பெரும்பான்மை மக்கள் அவங்க வலையில போய் சிக்கிடக்கூடாது. அப்படி சிக்கிட்டா இந்தியாவின் எதிர்காலத்தை யாராலும் காப்பாற்ற முடியாது என்றுதான் எங்களுடைய வருத்தமாகவும் இந்த இடத்துல இருக்கு என்று நான் பதிவு பண்ணிக்கிறேன்.
சார், நீங்க மட்டும் இல்லாமல் எதிர்கட்சிகள் எல்லாம் இந்த ஒரு விஷயத்தை தான் சொல்றீங்க, இது வந்து ஆன்மீக நிகழ்வு இல்லை, இது ஒரு அரசியல் நிகழ்வு அப்படின்னு. ஆனா இது திடீர்னு நடந்தல, ஸ்டெப் பை ஸ்டெப்பா சட்ட போராட்டங்களை எல்லாம் கடந்து நீதிமன்ற தீர்ப்புக்கு பிறகுதான் மெது மெதுவா கோயிலை எழுப்புறாங்க, இன்று பிரதிஷ்டையும் செய்யறாங்க. அப்படிங்கிற பட்சத்திலையும் இத ஒரு சில விதமான மக்கள் கொண்டாட தானே செய்யறாங்க. நீங்களே பார்த்திருப்பீங்க, இந்து மக்கள் இதை பயங்கரமா கொண்டாடுறாங்க. அப்படிங்கிறப்போ இதுக்குள்ள அரசியலை நுழைப்பது என்பது சரி.
அதுதான், நீங்க பெரும்பான்மை மக்கள் வந்து இதனுடைய எஃபெக்ட் என்ன, இதோடைய வெளிப்பாடு என்னன்றதை புரிந்து கொள்ளாமல் இந்த நிகழ்வுகளை வந்து கலந்துக்கிறதும் கொண்டாடுறதுமா இருக்கிறது.
அதாவது இது நான் என்ன கேட்கிறேன்னா, இங்க வந்து இந்துக்களுக்குன்னு ஏதாவது பெட்ரோல் கம்மியா விற்கிறாங்களா? இந்துக்கள்னு கேஸ் ஏதாவது கம்மியான விலையில விற்கிறாங்களா? இல்லைன்னா வேலை வாய்ப்பின்மை வந்து அவங்க பாதிக்காம இருக்குதா? இந்தியாவுல எல்லா மதத்தை சார்ந்தவங்களுக்கும் ஒரே மாதிரியான பிரச்சனை இங்க சந்திக்கிறாங்கல்ல. அப்போ இதுதான் இந்தியாவின் சூழ்நிலையா இருக்கும் பொழுது இது ஏற்பட்டிருக்கக்கூடிய பொருளாதார சரிவு எல்லாருக்கும் பொதுவானதாக இருக்கு. இந்த மதத்துக்கு எதுவும் கன்செஷன் இருக்காது, எக்ஸ்ட்ரா ப்ரிவிலேஜ் இருக்கா யாருக்காவது? இங்க அப்படி எதுவுமே இங்க இல்லைல்ல. அப்படி இருக்கும் பொழுது இந்த பெரும்பான்மைவாதம் கொண்டாடக்கூடிய இந்த நிகழ்வு என்பது அது ஒரு அது ஒரு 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 வரட்டுத்தனமான நம்பிக்கையாகத்தான் இருக்கு. அதுதான் நான் பாக்குறேன், சரிங்களா? நான் ஏன்னா நாளைக்கு பாதிக்கப்பட போறது அவங்கள தான். இப்ப நாம பேசுறது நமக்காக மட்டும் பேசல, நம்ம அவங்களுக்கும் சேர்ந்துதான் இங்க பேசிட்டு இருக்கோம். அதுதான் இங்க யதார்த்தமான உண்மையா இருக்கு. நம்பர் ஒன். ரெண்டாவது, இது நீதிமன்ற தீர்ப்பு நீங்க சொன்னீங்க. அதாவது நீதிமன்றம் என்கிற கான்செப்ட் இருக்குல்ல, கான்செப்ட் ஆஃப் ஜஸ்டிஸ் இருக்குல்ல, அந்த கான்செப்ட் ஆஃப் ஜஸ்டிஸ் வந்து உருவான பொழுது தீர்ப்புகள் எப்படி வழங்கப்பட வேண்டும் என்ற ஒரு கேள்வி எழும்பொழுது இந்த ஆதாரத்தின் அடிப்படையில தான் தீர்ப்பு இருக்க வேண்டும். Based on evidences and facts அப்படின்றதுதான் நீதித்துறையினுடைய அடிப்படை கட்டமைப்பாக உருவாக்கப்பட்டது. உலகம் முழுக்க சர்வதேச அரங்கங்கள்ல கான்செப்ட் ஆஃப் ஜஸ்டிஸ் பேசும் பொழுது அப்படிதான் உருவாச்சு. ஆனா உலக வரலாறுலயே அதிசயமாக ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல கொடுக்கப்பட்ட இந்த ராமர் கோவில் தீர்ப்பு என்பது நம்பிக்கை சார்ந்த தீர்ப்பு. ஏங்க நீங்க நிலம் கொடுக்குறீங்கன்னா பெரும்பான்மை மக்கள் நம்புறாங்க, அதனால தீர்ப்பு கொடுக்குறாங்க, எங்களுக்கு எந்த ஆதாரமும் இல்லைங்கன்றத நீதிமன்றமே ஒத்துக்குச்சு. ஆதாரம் இல்லாத ஒரு வழக்குக்கு வெறும் நம்பிக்கை அடிப்படையில, வெறும் வெறும் belief and trust and faith அந்த அடிப்படையில நீங்க ஒரு தீர்ப்பு எழுதிருக்கீங்க அப்படின்னா இது கான்செப்ட் ஆஃப் ஜஸ்டிஸ்க்கு எதிரானது. அதாவது இங்க இந்தியாவுல எதெல்லாம் விலை போயிருக்குன்னே தெரியலங்க. அந்த அளவுக்கு இந்தியாவில் இருக்கக்கூடிய அமைப்புகள், தன்னாட்சி அதிகாரம் பெற்ற அமைப்புகள் எல்லாம் கேள்விக்குறியாக்கப்பட்டிருக்கின்றன. அது மிகப்பெரிய அச்சுறுத்தல். இங்க கல்லூரிகள் ஆரம்பிச்சு, கவர்னர்கள் ஆரம்பிச்சு, பல்கலைக்கழகங்கள் ஆரம்பிச்சு, ஏன் நீதிமன்றங்கள் கூட கேள்விக்குறியாக்கப்பட்டிருக்கின்றன. நிறைய பேர் கேள்வி கேட்கிறாங்க, உண்மையிலேயே அவங்களுடைய நடுநிலைத்தன்மை இருக்கிறதா அல்லது போயிருச்சா அப்படிங்கிற கேள்வி எங்களுக்கு எழதான் செய்யும். அப்போ அதான் நீங்க சொன்ன மாதிரி நீதிமன்ற தீர்ப்பு வழங்கியிருந்தாலும் இந்த தீர்ப்பை எங்களால் ஏற்றுக்கொள்ள முடியாது. அதுதான் யதார்த்தமாக இருக்குது. எங்களால் ஏற்றுக்கொள்ள முடியாது, எப்பொழுதும் எங்களால் ஏற்றுக்கொள்ள முடியாது. இது வந்து ஆதாரத்தின் அடிப்படையில் கொடுக்கப்பட்ட தீர்ப்பு அல்ல. அதால இன்னைக்கு இதெல்லாம் கொண்டாடக்கூடிய ஒன்றாக இருக்கலாம். ஆனால் இந்தியாவில் நிலவக்கூடிய ஏதாவது ஒரு பிரச்சனைக்கு பிஜேபியால பதில் சொல்ல முடியுமா? என்ன கேட்டுக்கணும் நீங்க? ஒன்பது பத்து ஆண்டு காலம் மோடி ஆட்சியில் இருந்திருக்காரு. அவர் பர்ஃபார்மன்ஸ் என்ன? அவர் என்ன கிழிச்சார் பத்து வருஷம்? நீ கேட்டிருக்க யாராச்சும்? ஊட்டச்சத்து குறைபாடு இல்ல, மால் நியூட்ரிஷன்ல பாகிஸ்தானை விட இந்தியா பின்னாடி இருக்கு. இந்தியா கேவலம் இல்லையா? உங்களுக்கு பெண்களுடைய கல்வி விகிதம் வந்து எப்பொழுதும் இல்லாத இந்தியாவில குறைஞ்சிருக்கு. வேலையின்மையினால இளைஞர்கள் தற்கொலை செய்து கொள்ளக்கூடிய நிலைமை இந்திய வரலாறுல எப்போதும் இல்லாத அளவுக்கு உயர்ந்திருக்கு. இந்த மாதிரி சூழ்நிலையில இந்தியாவை நீங்க வச்சுக்கிட்டு தவறான ஜிடிபி நீங்க கணக்கு போட்டு ஜிடிபி தப்பான பொய்யான நம்பரை கொடுத்துருக்கீங்கன்னு வேர்ல்ட் பேங்க்கும் ஐஎம்எஃப் இந்தியாவை காரி துப்பி இருக்கு.
அப்போ இதெல்லாம் மறைச்சு வச்சுக்கிட்டு நீங்க இந்த நிகழ்ச்சி பண்ணிட்டீங்கன்னா இந்தியா மானம் வந்து உங்களுக்கு வந்து கப்பல் ஏறாம இருந்துருமா? உலக அரங்குல, சர்வதேச அரங்குல இந்தியாவை பார்த்து உலகமே சிரிச்சுக்கிட்டு நிக்கணும். அதை மறந்துட்டு இவங்க வந்து இங்க இருக்கிற கொண்டாட்டங்களை வச்சு இவங்க வந்து மறைக்கணும்னு நினைக்கிறாங்க. இது ரொம்ப நாளைக்கெல்லாம் முடியாது, சரிங்களா? இப்படியே போனாலும் ஒரு மிகப்பெரிய மாற்றம் விழும். அது புரட்சியாக கூட மாறலாம். உலக வரலாறுல பார்த்திருக்கோம், சர்வாதிகார நிலைமை என்ன நம்ம பார்த்திருக்கோம். சர்வாதிகாரிகளை மக்கள் கொண்டாடினாங்க, மக்கள் ஆதரிச்சாங்க. ஒரு காலகட்டம் வரும்போது அவங்க தூக்கி போட்டாங்க. மக்கள் அவங்க தூக்கி போடும் காலம் வந்து மிக மோசமாக இருக்கும்ன்றதை நம்ம எதிர்காலத்தை பார்க்கலாம் போறோம்.
உங்களுக்கும் தெரியும், நிறைய அறிவியல் பூர்வமா ஆராய்ச்சி செஞ்ச பின்புதான் இதை கெட்ட ஆரம்பிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் சொல்றாரு, பாபர் மசூதி இடிச்ச இடத்துல ராமர் கோயில் கட்டுறதுல எங்களுக்கு உடன்பாடு இல்லை அப்படின்னு சொல்லுவது என்பது சரியா? ஏன்னா இந்த விழாவுக்கு பெரிய அளவுல எதிர்ப்பு ஒண்ணும் இல்லை, இஸ்லாமிய சகோதரர்களும் அமைதிதான் காக்குறாங்க அப்படிங்கிறப்போ இப்படி பேசுவது என்பது சரியா?
இல்ல, அவரு என்ன என்ன கன்னோட்டேஷன்ல அதை அதை சொன்னாருன்றதை நம்ம இங்க புரிஞ்சுக்கணும். அவர் என்ன சொல்றாருன்னா, அதாவது நாங்க ராமர் கோவில் கட்டுவதற்கு எதிர்ப்பானவங்க கிடையாது, ராமருக்கு எதிரானவங்க கிடையாது. நீங்க எங்க வேணா கோவில் கட்டிக்கோங்க, நீங்க எங்க வேணா எதை வேணா பண்ணிக்கோங்க, ஆனா எங்களுக்கு எங்களால இந்த நிகழ்ச்சியை ஏற்றுக்கொள்ள முடியாதுன்னு தான் அவர் சொல்றாங்க. அப்படிதான் இதை நீங்க பார்க்கணும். நீங்க நீங்க அவர் சொல்றதை நேரடியா எடுத்துக்க கூடாது. இதுதான் இதை உள்வாங்கிக்கணும், புரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன். எங்களுக்கு எங்களுக்கு ஒரு நாளைக்கு இந்தியாவுல ஒரு நாளைக்கு எத்தனையோ கோயில்கள்ல கும்பாபிஷேகம் நடக்குது, ராமர் கோவில நடக்குது. நாங்க அதெல்லாம் எதிர்ப்பு தெரிவிக்கலாம், அவங்க அதெல்லாம் எதிர்ப்பு தெரிவிக்கல. அப்போ இந்த நிகழ்வை நீங்க அப்படிதான் பார்க்கணும். நாங்க ராமர் கோவிலுக்கு எதிரானவங்க கிடையாது, அந்த கோவில் ஒரு சுச்சுவேஷன் நாங்க எதிர்க்கிறோம் அப்படின்றதான் அவர் வந்து எதிர்க்கிறார் நான் பார்க்கிறேன்.
சரி, இப்போ இதை ஆதரிக்கக்கூடிய இந்து மக்களின் கோபத்துக்கு இந்தியா கூட்டணி ஆளாயிராதா?
இல்ல, அப்படி இருக்காதுன்றா நாங்க நம்புறோம். ஏன் அப்படின்னா எங்களுடைய டிமாண்ட்ஸ் வந்து பாத்தீங்கன்னா வித்தியாசமான டிமாண்ட்ஸாக இருக்கிறது, இந்தியாவுக்கு தேவையான டிமாண்ட்ஸாக இருக்கிறது. ஏன்னா ஒரு பக்கம் பிஜேபி வந்து மதவாதம் தான் எங்களுடைய கடைசி ஆயுதம் என்று நிற்கும் பொழுது, நாங்க இந்த பக்கத்துல சமூக நீதின்ற ஒரு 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 டிமாண்டை நாங்க வச்சிருக்கோம். அந்த சமூக நீதி நிலைநாட்டுவதற்கு சாதிவாரி கணக்கெடுப்பு தேவை என்பதை நாங்க நிலைநாட்டியிருக்கோம். இந்தியாவில் உள்ள பிற்படுத்தப்பட்ட சமூகங்கள், ஒடுக்கப்பட்ட சமூகங்களுடைய நீதி கிடைத்திருக்கிறதா, அவங்களுக்கு அரசு துறையில வேலை வாய்ப்பு கிடைத்திருக்கிறதா, அரசு பள்ளிகளும் கல்லூரி நிறுவனங்களையும் அவங்களுக்கு சரியான இடங்கள் கிடைத்திருக்கிறதா, இன்னைக்கு உச்ச நீதிமன்றத்துல உயர் சேவை சாதம் எத்தனை பேர் இருக்கிறாங்க அப்படின்றத நாங்க திருப்பி திருப்பி கேட்கிறோம். அப்ப இங்க நாங்க நம்புறது என்னன்னா, இந்தியாவுல இந்த பாசிசத்தை விரட்ட சமூக நீதியும் மாநில சுயாட்சியும் தான் கை கொடுக்கும்னு நாங்க நினைக்கிறோம். அதால வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலில் இந்தியா கூட்டணியினுடைய ரெண்டு அஜெண்டாவாக ஒன்று சமூக நீதி, மற்றொன்று மாநில சுயாட்சி, இதுதான் இருக்க போகிறது. அதனால இது எங்களை எந்த இடத்துலையும் காப்பாற்றும் நாங்க ஆழமா நம்புறோம்.
ராமர் கோயில் திறப்பு விழானால இந்து மக்களின் வாக்கு வங்கியை மொத்தமாக பாஜக எடுத்துக்கிருச்சு அப்படின்னு ஒரு பேச்சு இருக்கு. அது உண்மையா? அப்படி இருந்தா அதை எப்படி இந்தியா கூட்டணி எதிர்கொள்ள போகிறது?
இல்ல, அப்படி அப்படி இருக்க வாய்ப்பு இல்லை. ஏன்னா இப்ப எங்க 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 வீட்டுக்கு பக்கத்து வீட்டுல இருக்கிற ஒருத்தர் வந்து நேற்று ராமர் கோயில் திறந்ததுக்கு வந்து அவர் வாட்ஸ்அப்ல ஸ்டேட்டஸ் வச்சிருந்தாரு. ஆனா அவர் பிஜேபி கிடையாது, அவர் திமுக ஆதரவாளர் தான் அவரு, சரிங்களா? அதால ராமர் கோவில வந்து கொண்டாடினா எனக்கு ஆச்சரியமா இருந்தது. அவர் வந்து வாட்ஸ்அப்ல ஸ்டேட்டஸ் வச்சிருக்காருன்னு பார்த்தேன். ஆனா அவர் வந்து திமுக ஆதரவாளராக இருக்காரு. அப்போ அதனால வந்து இது வந்து நாங்க வந்து எப்படி பாக்குறோம்னா, பக்தியா மக்கள் போறாங்க, ஆன்மீகம் சார்ந்து ஏதோ ஒரு விஷயத்த அவங்க புரிஞ்சுக்கிறாங்க. ஆனா அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அரசியல் சூழ்ச்சியை அவங்க புரிந்து கொள்ற அளவுக்கு இங்க வந்து அந்த அளவுக்கு ஒரு அரசியல் முதிர்ச்சி இந்தியாவுல இல்லைன்னு என்பதை நாங்க புரிஞ்சுக்கணும். அதை ஏற்படுத்த வேண்டிய கடமை எதிர்கட்சிகளுக்கு இருக்குது, குறிப்பாக காங்கிரஸ் கட்சிக்கு இருக்குது என்பதை நாங்கள் உணர்கிறோம். சரிங்களா? அதனால இப்படிதான் நான் பாக்குறேன். இருக்கக்கூடிய மக்கள் வந்து ராம் நேற்று வாட்ஸ்அப்ல ஸ்டேட்டஸ் வச்சவங்களோ ஃபேஸ்புக்ல வந்து ஸ்டோரி போட்டவங்களோ எல்லாருமே வந்து தெரிஞ்சுலாம் போடல, வன்மத்துல போடல. ஏதோ கோவில் ஒரு விழா நடக்குது, நம்ம மதம் சார்ந்து நடக்குது, அதை கொண்டாடுவோம் அப்படின்னு ஒரு ஆர்வத்துல போடுறாங்க. அப்படிதான் நான் பாக்குறேன். அதனால இவங்க எல்லாருமே பிஜேபியோட ட்ராப்ல போய் சிக்குவாங்கன்னா அதுல பெரும்பான்மை மக்கள் சிக்கவே மாட்டாங்க, ஒரு ஃப்ளோல தான் போயிட்டு இருக்காங்க அவங்க. நாம கவனமா இருக்க வேண்டியது முக்கியமா இந்த வட இந்திய மாநிலங்கள் தான். உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம்ல தான் நீங்க சொல்லக்கூடிய இந்த ட்ராப் இருக்கு, அது எங்களுக்கு வச்ச ட்ராப் இருக்கு. சரிங்களா? காங்கிரஸ் கட்சிக்கு வச்சிருக்கிற செக் எங்கன்னா உத்தரப்பிரதேசம், குஜராத், மத்திய பிரதேசம் இந்த மூன்று மாநிலங்கள்ல இது எங்களுக்கு எங்களால அந்த அரசியல் நெருக்கடிக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கிறது. அடுத்து நாங்க என்ன ஸ்ட்ராட்டஜியை கையாள நாங்க யோசி யோசிக்க வேண்டியது. சமூக நீதியை தீவிரமாக பேச வேண்டியது, மாநில சுயாட்சியை தீவிரமாக பேச வேண்டியது. அப்ப அதெல்லாம் வந்து நாங்க ரொம்ப இங்க தென்னிந்தியால போடுகின்ற முயற்சியை விட அங்க ஒரு பத்து மடங்கு கூடுதலாக போட வேண்டியது. அப்பதான் கணிசமான தொகுதிகளை நம்ம கண்ணில் பார்க்க முடியும். இந்த நிலைமை இருக்கு. அது ஒரு சேலஞ்ச் தான். ஆனா மற்ற பகுதிகள்ல நீங்க வடகிழக்கு மாநிலங்களையோ மகாராஷ்டிராவுக்கு கீழே, அதே மாதிரி உங்களுக்கு உத்தரப்பிரதேசத்துக்கு மேல எங்களுக்கு எதிர்கட்சிகளுக்கு எந்த விதமான பிரச்சனையுமே இல்லை. நாங்க ஸ்மூத்தா தான் இருக்கோம்.
வேறொரு மாநிலத்தில் ராகுல் காந்தி அவர்கள் சாமி தரிசனத்துக்கு சென்ற போது ராமர் கோயில் திறப்பு விழாவை முன்னிட்டு அவருக்கு அனுமதி மறுக்கப்பட்டிருக்கு. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதுதான் இது வந்து ராமர் கோயில் மட்டும் இல்லை, அவருக்கு வந்து முதல்ல இருந்தே இந்த ஒன்றிய அரசு வந்து எங்களுக்கு ஏகப்பட்ட தடைகளை கொடுத்துட்டே இருக்கு. அவர் வந்து மணிப்பூர்ல ஆரம்பிச்சார் இந்த யாத்ரா, அந்த பேரணி ஆரம்பிச்சார். மணிப்பூர்ல இம்பால் அப்படின்ற இடத்துலதான் நாங்க முதல்ல பிளான் பண்ணியிருந்தோம். ஆனா திடீர்னு எல்லாம் பிளான் பண்ணி எல்லாம் பணம்லாம் செலவழிச்சு எல்லாம் ரெடியா இருந்த பொழுது திடீர்னு அந்த மணிப்பூர் பிஜேபி அரசு வந்து இங்க பண்ணக்கூடாது, நீங்க வேற இடத்துக்கு போங்க அப்படின்னு சொல்லி மாத்துறாங்க. தொடர்ச்சியாக அவர் வரும் பொழுது பல இடங்கள்ல பிஜேபி சார்ந்தவங்க கருப்பு கொடி காட்டுறது இந்த மாதிரிலாம் பண்றாங்க. இது இந்த மாதிரி நிகழ்வுகள் வந்து எங்கேயுமே இங்க நடக்கல. கன்னியாகுமரியில இருந்து காஷ்மீர் நடக்கும் பொழுது இந்த கருப்பு கொடி காட்டுறதோ இல்ல வழிமறிக்கிறதோ அந்த மாதிரியான விஷயங்கள் நடக்கவே இல்லை. பட் அது அங்க நடக்குது. குறிப்பாக அசாம்ல வரும்போதுதான் இந்த கோவிலுக்குள்ள அவர் வந்து அந்த மக்கள்லாம் கோவிலுக்குள்ள நீங்க வரணும் அப்படின்னு சொல்லும்போது இவர் போகும்போது அங்க இருக்கிற அதிகாரிகள் வந்து இவர் போகக்கூடாது அப்படின்ற மாதிரியான விஷயங்கள்லாம் பண்றாங்க. இது வந்து பிஜேபி திட்டமிட்டு பண்றாங்க. அது எப்படின்னா காங்கிரஸ் வந்து இந்துக்களுக்கு எதிரான கட்சி என்கிற பிம்பத்தை கட்டமைக்க பார்க்கறாங்க. சரிங்களா? அது அதுதான் நான் முதல்ல சொன்னேன். நாங்க இந்து மதத்துக்கோ இஸ்லாமுக்கோ கிறிஸ்துவத்துக்கோ ஏன் நாத்திகர்களுக்கு கூட எதிரான மதம் காங்கிரஸ் கிடையாது. அவர் அவருக்கு அவர் தனிப்பட்ட உரிமை இருக்கிறது, அதை அவங்க பின்பற்றிக் கொள்ளலாம் என்கிற நடைமுறை நம்பக்கூடிய கட்சி. ஆன்மீகம் வேற மதவாதம் வேறன்றது நாங்க திருப்பி சொல்லிட்டு இருந்தாங்க. அதெல்லாம் இதெல்லாம் எதிர்பார்த்து தான் இன்னும் நிறைய சேலஞ்ச் இருக்கு. இப்ப உத்தரப்பிரதேசத்துல போகும்போது இன்னும் பெரிய பெரிய சேலஞ்சு வரப்போகுது. அதெல்லாம் நாங்க அடிச்சு தூள் கிளப்பி தான் போக தான் போறோம். அதை நீங்க பார்க்கலாம்.
ஒரு சர்ச்சை எழுந்தது, அதை கவனிச்சீங்களா? காஞ்சிபுரத்தில் நிர்மலா சீதாராமன் அவர்கள் கலந்து கொண்ட நிகழ்ச்சியில் அங்க ஒரு எல்இடி ஸ்கிரீன்ல ராமர் கோயிலோட திறப்பு விழாவை வந்து லைவா போடுறதுக்காக அனுமதி வந்து மறுக்கப்பட்டிருக்கு காவல்துறையினர். மேலும் அவங்க கோர்ட்டுக்கு போய் அதுக்கான அனுமதியை திரும்ப பெற்றிருக்காங்க. நிர்மலா சீதாராமன் அவர்கள் வேணுமென்றே இதை பண்றாங்க அப்படின்னு சொல்றாங்க. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்ல, இது வந்து முதல்ல நான் வந்து தமிழ்நாடு அரசு வந்து வரவேற்பேன். தமிழ்நாடு அரசு வந்து இந்த மாதிரி தமிழ்நாட்டுல வந்து மதம் சார்ந்த எந்த பிரச்சாரத்தையும் செய்யக்கூடாது ஒரு நடைமுறை எடுக்கிறாங்கல்ல, காவல்துறையை போய் அந்த நிகழ்ச்சியை ரத்து பண்றதுக்கான முயற்சிகள் எடுப்பது உண்மையில வரவேற்கத்தக்கது. ஏன்னா தமிழ்நாட்டுல ரத்த ஆறு ஓடுவதை நாம் ஏற்றுக்கொள்ள முடியாது. உத்தரப்பிரதேசத்திலேயோ குஜராத்தில் நடந்த கலவரங்களை போல தமிழ்நாட்டுல கலவரங்கள் ஏற்படக்கூடாது என்பதை நாம் நினைக்கிறோம். அதனுடைய ஒரு பிரிகாஷனரியாக தமிழ்நாடு அரசு இந்த முயற்சி எடுத்திருக்கிறது என்பதை நாங்கள் வரவேற்கிறோம். அதே நேரத்துல அவங்க உச்ச நீதிமன்றத்துக்கு போறாங்க, அதுக்கு அவங்க உரிமை இருக்கு, போய் தீர்ப்பு வாங்கிட்டு வராங்க. ஆனா நான் எப்படி பாக்குறேன்னா இதெல்லாம் அவசியம் இல்லாததுதான், சரிங்களா? நீங்க எதுக்காக காஞ்சிபுரம் வரணும் நிதியமைச்சர், அவங்க வந்து அயோத்திக்கு போகாம ஏன் இங்க வரணும், இல்ல வேற எங்கேயாவது அவங்க போயிருக்கலாம். சோ அப்ப இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து இங்க கேள்விக்குள்ளாக்கப்படும்.
அதுக்கப்புறம் தமிழ்நாடு ஆளுநர் ஆர் என் ரவி அவர்கள் மாம்பழத்துல ஒரு கோயிலுக்கு நான் போனேன், அந்த கோயில் வந்து இந்து சமய அறநிலைத்துறைக்கு கட்டுப்பட்டுல உள்ள கோவில், அந்த கோயில்ல உள்ள பிரீஸ்ட் ஸ்டாஃப்ஸ் முகத்துல எல்லாம் ஏதோ ஒரு பயம் இருந்ததை நான் பார்த்தேன் அப்படின்னு சொல்லி ட்வீட் போட்டிருந்தாரு. ஆனா அந்த ஸ்டாஃப்ஸ் பிரீஸ்ட் கிட்ட கேட்டப்போ அது மாதிரியா ஒண்ணும் இல்லை அப்படின்னு பதில் சொல்லியிருந்தாங்க. தொடர்ந்து திமுக கூட்டணி இந்துக்களுக்கு எதிரான கூட்டணி அப்படிங்கிற மாதிரி ஒரு ப்ரொஜெக்ஷன் இருந்துகிட்டே வருது. இதுக்கு உங்களுக்கான பதில் என்ன?
ஆமாம், அதை அப்படிதான் கன்ஸ்ட்ரக்ட் பண்றாங்க, அப்படிதான் கட்டமைக்கிறாங்க. அதாவது திமுக காங்கிரஸ் கூட்டணி வந்து இந்துக்களுக்கு எதிரான கூட்டணி அப்படின்னு சொல்றாங்க. நிச்சயமா இல்ல. நான் நான் அடிச்சு சொல்றேன், நாங்க தான் இந்துக்களுக்கு ஆதரவான கூட்டணி. பிஜேபி எந்த இடத்துல இந்துக்களுக்கு ஆதரவா இருந்துச்சுன்னு சொல்லுங்க. திமுகவும் காங்கிரசும் இதே இந்து மக்களுடைய ஓபிசி எஸ்சி எஸ்டி மக்களுக்காக சமூக நீதி அடிப்படையில அரசு வேலைகளை, பெரும்பான்மை வேலைகளை வாங்கி பகிர்ந்தளித்தது இந்த கூட்டணி தான். பிஜேபி என்ன கிழிச்சது இந்த இந்து மக்களுக்காக, சரிங்களா? நாங்க தான் இந்த மக்களுக்காக உழைச்சிருக்கோம். சமூக நீதி சார்ந்து இந்த கீழே இதே இந்து மக்களுக்காக தான் அவங்க வந்து ஒடுக்கப்பட்டிருக்கிறாங்களே, பார்ப்பன மேலாதிக்கத்தால ஒரு ஒடுக்கப்பட்டிருக்கிறாங்கன்னு ஆலய நுழைவு போராட்டத்திலிருந்து அரசு அதிகாரத்துக்கு தமிழ்நாட்டுலதான் ஓபிசி பிசினஸ் பண்ற ஸ்டேட்டாக இருக்கு. நீங்க இந்தியாவுல எந்த ஸ்டேட்ல எந்த மாநிலத்துல ஓபிசி பிசினஸ் பண்றாங்கன்னு சொல்லுங்க. எல்லா மாநிலங்களையும் மார்வாடி பனியா கூட்டம், உயர்சாதி கூட்டம் தான் பிசினஸ் கம்யூனிட்டியாக இருக்கு. தமிழ்நாட்டுல மட்டும்தான் ஓபிசி பிசினஸ் கம்யூனிட்டியாக உள்ளது. அப்ப தமிழ்நாட்டு ஓபிசி பிசினஸ் கம்யூனிட்டியாக மாறினதுல அதிமுக, திமுக, காங்கிரஸ் உடைய பங்களிப்பை யாரும் மதிப்பு பேசவே முடியாது. இந்த புரட்சியை எழுபது ஆண்டுகள் நம்ம செஞ்சிருக்கோம், சரிங்களா? இந்த இந்த புரட்சியை வந்து அதால உண்மையிலேயே இந்துக்களுக்கு ஆதரவா இருக்கக்கூடிய கட்சி நாங்க தான், சரிங்களா? அவங்க வந்து சும்மா வந்து மக்களை ஏமாற்றி மதவாத போதையில வச்சுட்டு பார்ப்பனிய மேலாதிக்கத்தை மீண்டும் நிலைநிறுத்துறதுக்கான ஒரு டிராமாவை போட்டு, சரிங்களா? அதுல மக்கள் சில சிலர் எடுபுடிகளாகவும் சிலர் வந்து இன்னசென்ஸ் அறியாமையிலேயும் பிஜேபி வலையில விழுறாங்க தவிர அடிப்படையிலேயே பிஜேபி என்பது ஒரு பார்ப்பனிய சனாதன கட்சி தானே தவிர அது ஒடுக்கப்பட்ட பிற்படுத்தப்பட்ட எம்பிசி, பிசி, எஸ்சி, எஸ்டி அவர்களுக்கு அது எதையுமே செய்யாது என்பதை நாங்க தெளிவா திருப்பி இருக்கணும்.
மூன்று சங்கராச்சாரியர்கள் இந்த விழாவை எதிர்க்கிறாங்க. ஒரு சங்கராச்சாரியர் இதுக்கு எதுவும் பதில் சொல்லல. மோடி அவர்கள் பிரதிஷ்டை செய்யறத நாங்க போய் பாக்குறதா, அதை போய் நாங்க கொண்டாடுறதா அப்படிங்கிற மாதிரி சொல்ற. சோ ஒரு பிராமணர் அல்லாதவர் ஒரு ராமர் கோயிலை பிரதிஷ்டை செய்து வைக்கிறார் அப்படின்னா அது உங்களுக்கு சந்தோஷம் இல்லை.
இல்ல இல்ல, இது வந்து ஒரு மிகப்பெரிய டிராமா. இதுதான் இதுதான் முதல்ல ஆரம்பிக்கும் போது சொன்னேன், இது ஒரு மிகப்பெரிய நாடகம் சொன்னேன், சரிங்களா? இந்த சங்கராச்சாரியர்கள் மோடி இந்த கோவிலை வந்து பிரதிஷ்டை செய்யறதை ஏற்றுக்கொள்ள முடியாதுன்னு சொல்றாங்கல்ல. அடுத்த கேள்வி, மோடி பிரதமரா ஏற்றுக்கொள்ளாம இருப்பாங்களா அப்படின்னு கேள்வி. அது இல்லைன்னு சொல்லுவாங்க. மோடி பிரதமரா வேணும், அவங்களுடைய எல்லா அஜெண்டாவையும் நிறைவேற்றணும். ஆனா கோவிலுக்குள்ள போனா மட்டும் நான் எங்களுக்கு இது தெரியாது, நாங்க வரமாட்டோம்ன்றது மிகப்பெரிய டிராமா. அதாவது என்னன்னா, தெளிவா சொல்றேன், பிஜேபி அதாவது ஆர் எஸ் எஸ் பிரிவு, அரசியல் பிரிவான பிஜேபி, நாங்க பார்ப்பன இயக்கம் கிடையாது, நாங்க பிராமணிக்கல் மூவ்மெண்ட் கிடையாதுன்றத எஸ்டாப்ளிஷ் பண்றதுக்கு திருப்பி திருப்பி ஓபிசியும் எஸ்சியும் பயன்படுத்திக்கிறாங்க, சரிங்களா? ஆனா பின்னாடி ஆர் எஸ் எஸ் தலைவராக உயர் சாதியை சார்ந்த பார்ப்பனர் பிராமின் தான் இருக்கிறாங்க. நீங்க உண்மையிலேயே சமூக நீதி ஒரு ஓபிசி நீங்க பிஜேபியில போடுவீங்க, நீங்க பிஹெச்பியில போடுவீங்க, நீங்க பஜ்ரங்ல போடுவீங்க, எல்லாத்தையும் போடுவீங்க, ஆர் எஸ் எஸ்ல போடுங்க. ஆர் எஸ் எஸ் தலைவராக ஒரு ஓபிசி எஸ்சி எஸ்டி நீங்க போடுங்க, எந்த காலத்திலையும் போட மாட்டாங்க. ஏன் அப்படின்னா அதுதான் அவங்களுடைய தாயமைப்பு. நீங்க ஜனாதிபதியோ பிரதமரோ அவங்களுக்கு பதவியே கிடையாது. அவங்களுக்கு ஆர் எஸ் எஸ் தலைவராக இருப்பதுதான் மிகப்பெரிய பதவி. ஒரு அன்கான்ஸ்டிடியூஷனல் அத்தாரிட்டியாக ஆர் எஸ் எஸ் இருக்கிறதுல அதுக்கு தலைவராக வரதான் முக்கியம் அவங்களுக்கு. அதுக்கு அவங்க அதுக்கு போட சொன்னீங்கன்னா மாட்டாங்க. இதெல்லாம் அவங்களுக்கு அவங்க லாங்குவேஜ்ல சொல்லணும்னா எல்லாம் ஒரு துக்ரா துக்ரா பதவி. அதால அவங்க அப்படிதான் அதை பார்ப்பாங்க. அதனால இந்த சங்கராச்சாரிய எதிர்ப்பு தெரிவிக்கிறதுலாம் மிகப்பெரிய டிராமா. அதை வந்து அதனால ஒரு ஓபிசி வந்து ஒரு சமூக நீதி சார்ந்த பிரதமர் மேல போய் பிரதிஷ்டை பண்றாருன்றதுலாம் புரட்சி கிடையாது. நாங்க கேட்கறது என்ன, அதிகார மையத்துல எங்களுக்கு பங்கு கொடுங்க. நாங்க உங்களுடைய அதிகார மையம் ஆர் எஸ் எஸ், அதுல பங்கு கொடுங்க. எங்க அதிகார மையம் கல்வி நிறுவனங்கள், அரசு வேலை, அது நாங்க கொடுக்கறதுக்கான முயற்சியை நாங்க எடுக்கிறோம். உங்க அதிகார மையம் ஆர் எஸ் எஸ், அங்க கொடுங்க, இடம் கொடுங்க, நாங்க ஒத்துக்கிறோம். சமூக நீதி அடிப்படையில நீங்க சீட்டு கொடுங்க எல்லாரும்.
என்னதான் இந்தியா கூட்டணி தொடர்ந்து சிறுபான்மையின மக்களுக்காக தொடர்ந்து பேசிக்கிட்டே வந்தாலும் வெறும் இந்து மக்களின் வாக்கு வங்கியை வைத்தே பாஜக வந்து ஆட்சியை பிடிக்குது. அது மட்டும் இல்லாம இப்ப ராமர் கோயில் திறப்பு விழானால இந்து மக்களின் வாக்கும் அவங்களுக்கு அப்படின்னு சொல்றாங்க. இதையெல்லாம் கடந்து இந்தியா கூட்டணி எப்படி வெற்றி பெற போகிறது, அதை எப்படி நீங்க எதிர்கொள்ள?
ஒரு சின்ன திருத்தத்தோட நான் ஆரம்பிக்கிறேன். காங்கிரஸ் கட்சியோ திமுகவோ எந்த இந்தியா கூட்டணிக்கு எந்த இடத்துலையும் சிறுபான்மை மக்களுக்கு ஆதரவாக எல்லாம் பேசல. அதை வந்து நம்ம தெளிவா பதிவு பண்ணி எல்லாருக்கும் தான் நாங்க பேசுறோம். பசியும் பட்டினியும் வேலையின்மையும் எல்லாரையும் தான் பாதிச்சிருக்கு. அது வந்து கிறிஸ்டியன்ஸையோ ஹிந்துஸையோ முஸ்லிம்ஸையோ மட்டும் ஸ்பெசிபிக்கா இவங்களை மட்டும் தான் பாதிக்குதுன்னு இல்லை, எல்லாரும் பாதிச்சிருக்காங்க. இந்தியாவுல பண மதிப்பிழப்பு, டிமானிட்டைசேஷன் எல்லாரும் பாதிச்சிருக்காங்க. தவறான ஜிஎஸ்டி கொள்கையால எல்லாரும் பாதிச்சிருக்காங்க. அதே மாதிரி உங்களுக்கு கோவிட சரியா மேனேஜ் பண்ண தெரியாம சொதப்பினதுல எல்லாரும் பாதிக்கப்பட்டிருக்காங்க. எல்லாரும் கஷ்டப்படுறாங்க, இந்தியர்கள் அனைவரும் கஷ்டப்படுறாங்கன்னா நாங்க குரல் கொடுக்கணும். அதெல்லாம் நாங்க இவங்களுக்கு ஆதரவா பேசணும், அவங்களுக்கு ஆதரவா பேசணுன்ற அந்த கட்டமைப்பை நாங்க முதல்ல ஏத்துக்கலாம், அந்த பிரச்சாரத்தை நாங்க ஏத்துக்கலாம். இன்றைக்கு இந்தியா கூட்டணியினுடைய அரசியல் வியூகமாக ரெண்டு தான் இருக்குது. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி, ஒன்று உங்களுக்கு மாநில சுயாட்சி சார்ந்த எங்கெல்லாம் தேவையோ அங்கெல்லாம் மாநில சுயாட்சி சார்ந்து பேசணும். இன்னொன்று சமூக நீதி சார்ந்த கொள்கைகளை முன்னெடுத்து செல்ல வேண்டும். இதுதான் எங்களுக்கு இருக்கக்கூடிய இரண்டு ஆயுதங்களாக இருக்கிறது. அண்ட் அதையும் தாண்டி எங்க தலைவர் ராகுல் காந்தியினுடைய பாரத் ஜோடோ நியாய யாத்ரா என்பது மிகப்பெரிய வலு சேர்க்கக்கூடிய ஒன்றாக இருக்கும், குறிப்பாக வட இந்தியாவில். ஏன்னா இந்த முறை கிழக்குல இருந்து மேற்கு நடக்கிறாங்க.
அப்ப கிழக்கிலிருந்து மேற்கு நடக்கும்போது நடக்கக்கூடிய பெரும்பான்மை மாநிலங்கள் இந்த ஹிந்தி பேசக்கூடிய மாநிலங்கள், பிமாரு ஸ்டேட்ஸ் சொல்லக்கூடிய மாநிலங்கள். அங்கதான் அங்கதான் இந்த மதவாதம் தலை தூக்கி நிற்குது. அப்போ அங்க எங்களுடைய பிரச்சாரங்கள் மூலமாக அன்பை பகிரும் விதமாக, வெறுப்புணர்வை தகர்த்தெறியும் விதமாக நாங்க எங்களுடைய பிரச்சாரத்தை ஈடுபடுத்துவோம். அதனால இது வந்து மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். இதெல்லாம் எங்களுடைய ஸ்ட்ராட்டஜிஸாக இருக்கிறது, வியூகமாக இருக்குது வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலுக்கு.
நன்றி சார், எங்களுடன் இணைந்து உங்கள் கருத்துக்களை பகிர்ந்ததற்கு நன்றி.
நன்றி நன்றி.